Green touch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் 2 ஏக்கர் 12 சென்ட்டுங்க. புஞ்சை நிலம்தான். தார் ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குங்க. அப்படியே விவசாயம் பண்ணியிருக்காங்க பாருங்க சார்.
உள்ளத்திலே
நெல் பயிர் வச்சுருக்குறாங்க. ஒரு கழனி மட்டும் வேர்க்கடலை போட்டிருக்காங்க சார். ஃப்ரீ இபி சர்வீஸ் தான். உத்திரமேரூர் பக்கத்துலேயே இருக்குது சார். அப்படியே இடத்த பாருங்கள் சார். இது அந்த வேர்க்கடலை போட்டிருக்க கழனி சார். தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சென்றடையும். அனைவருக்கும் கட்டாயம் நிலம் வேண்டும், விவசாயத்தை காத்திட வேண்டும் என்ற நோக்கத்தோடு கிரீன் டச் ரியல் எஸ்டேட்டின் எங்களுடைய சேவை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வருங்காலம் சங்கதி உணவின்றி தவிர்த்திடாமல் விவசாயத்தை காத்திட வேண்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.